ஆஹா, காலையிலேருந்து ஒரே டென்ஷனாக இருக்கே. யாரா அது? டேய் தம்பி, இங்கே வா.
இதோ வரேன்.
டேய் தம்பி, பத்து ரூபாய்க்கு புயலை வாங்கிட்டு வா.
சரிங்கண்ணா. ஐயையோ, இந்த அண்ணா வேற புயல வேண்டாம் சொன்னாங்களே. சரி, சமாளிச்சுக்கலாம். இந்தாண்ணா.
எங்கடா புயலை புயலை தான்டா வாங்கிட்டு வர சொன்னேன்.
இது வந்து பூ இலை புயல.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
காலங்காத்தால டென்ஷன் பண்ணுறானே, புயலங்கடா.
அண்ணா, வாங்கி சாப்பிட்டுண்ணா, வாங்கி சாப்பிட்டுண்ணா.
சரி விடு. என்ன வாங்கி சாப்பிட்ட?
அரிசி வடை
சரி விடு, பத்து ரூபாய்க்கு பார்க்காது வாங்கிட்டு வா.
சரிண்ணா.
டேய், இந்த புயலை காமெடி வேணாம்டா, நிஜமான பாக்கு வாங்கிட்டு வா. ஐயையோ, என்ன பாக்குன்னு அவங்ககிட்ட சொல்ல மறந்துட்டுமே. சரி, எப்பவும் களிப்பாக்கு தான் வாங்கிட்டு வருவான், மறக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, போன வாட்டி தானே அந்த அண்ணா ஏமாத்துறோம், இந்த வாட்டி அந்த அண்ணா ஏமாற்றக்கூடாது. ஆமாம், அந்த அண்ணா என்ன பாக்கு வாங்கிட்டு வர சொல்லுச்சு?
நிஜமான பாக்கு வாங்கிட்டு வாடா, நிஜமான பாக்கு வாங்கிட்டு வாடா.
இந்த அண்ணா எதுக்கு நிஜாம் பாக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம்? சரி, வாங்கிட்டு போகலாம். அண்ணா அண்ணா.
இது என்னடா இந்த பாக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற?
நீ தான் நிஜாம் பாக்கு வாங்கிட்டு வர சொன்ன.
போன டைமே சொதப்பிட்டேன்னு நிஜமான பாக்கு வாங்கிட்டு வர சொன்னேன்டா, நிஜாம் பாக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற.
ஏய், நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, என்ன பிரச்சனை?
எப்போ பாரு இடக்கு முடக்காவே வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறான்.
சரி விட்டுனா, சின்ன பையனுக்கு என்ன தெரியுது, நீ போடா தம்பி. சரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் காசு போட்டு நான் வாங்கிட்டு வரேன்.
அம்மா, இதோ வரேங்க. அம்மா டீ குடிக்க கூப்பிட்றாங்க, நீ எப்பயும் போல போய் பூஸ்ட் வாங்கிட்டு வந்துரு.
சரிங்கண்ணா. அண்ணா.
அம்மா உள்ள இருக்கிறாங்க, அழுங்காம கையில் கொடு. என்னடா இந்த பூஸ்ட் வாங்கிட்டு வந்துக்கிற?
நான் நீ தானே டீ குடிக்க போறேன்னு சொல்லி பூஸ்ட் கேட்ட.